ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாவக்காய் தொக்கு. குழந்தைங்க மோஸ்ட்லி பாவக்காய் சாப்பிடவே மாட்டாங்க, ஏன்னா அது ரொம்ப கசக்குன்றனால. நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பாவக்காய் கொடுக்கறதா இருந்தால் நாட்டு பாவக்காய் கொடுக்காம பன்னி பாவக்காய்ன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி கொடுங்க. அதில் வந்து கசப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். கசப்பு வந்து நாட்டு பாவக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது வந்து பெரியவங்களே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம்னாக்கா பன்னி பாவக்காய் வாங்கி சமைச்சு பாருங்கள். அதில் பஸ் கசப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்றைக்கி நான் பாவக்காய் தொக்கு செய்கிறதுக்கு நாலு பெரிய வெங்காயம், மூணு சின்ன தக்காளி, அப்போ பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் சாப் பண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன வடைச்சட்டியில் தேவையான அளவு லைட்டாக எண்ணெய் ஊற்றி பாவக்காவை நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் அந்த பாவக்காய் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அதே வடைச்சட்டியில் தாளிக்காதீங்க, கசப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வேறு ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, நாலு வெந்தயம், நம்ம உரிச்சு வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிடுங்க. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா வேகமாக வதங்கிடும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகா பொடி, இல்லாட்டி நீங்கள் கடையில் வாங்கி வச்சுருக்க குழம்பு மிளகா பொடியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டுங்க. அதில் லைட்டாக பபிள்ஸ் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காய் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தண்ணி எல்லாம் குறைஞ்சி வற்றி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை நல்லா தூவி விட்டுட்டு இறக்கிடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணுங்கள் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நாட்டு பாவக்காய் யூஸ் பண்ணுறத விட இந்த பன்னி பாவக்காய் யூஸ் பண்ணுறப்ப பாவக்காய் கசப்பே இருக்காது. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.